செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் நைட்ப்பா. ஹாப்பி நியூ இயர்ப்பா. இன்னும் 3 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ புது வருடம் பிறக்க போகுது. ஸோ பார்த்து அந்த இயரில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பிளான் பண்ணலாம் சொல்லி இப்போயே பிளான் பண்ணிக்கோங்கப்பா. யங்ஸ்டராக இருக்கீங்க. ஸோ ஸ்கூல் வயசு படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எப்படிலாம் சம்பாதிக்கலாம், எந்த மாதிரிலாம் உடம்பு ஃபிட்டாக வச்சுக்கலாம்னு சொல்லி எல்லாமே பண்ணிக்கோங்க, ஓகேவா? எல்லா அப்டேட்டும் நான் நம்ம சேனல் தரமாக தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன், ஓகேவா? ஓகேப்பா. லீவ் ஸ்கூல் எப்போ ரீஓப்பன் பண்ணுறாங்க என்று பார்த்துட்டிங்கன்னா, நான் நேற்று ஒரு கமெண்ட் பார்த்தேன். ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப பொய் சொல்கிற ப்ரோ, வியூஸ்க்காக ஸ்கூல் ரீஓப்பன் ஒழுங்காக சொல்லு ப்ரோ, எப்போ கரெக்டாக சொல்லுன்னு சொன்னீங்க. எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாயிருச்சு. ஸோ நான் பண்ணுற எதுவுமே நான் வேணும்னே எதுவும் பண்ணலப்பா. அன்அஃபிஷியல் நியூஸ் நமக்கு நிறையா கிடைக்குது, அதனால் மட்டுமே நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அன்அஃபிஷியல் நியூஸ் நம்ம நிறையா கிடைக்குதுப்பா. ஸோ இந்த மாதிரி ஸ்கூல் லீவ் சொல்லி தள்ளி போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் சேனல் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் மட்டுமே நான் வீடியோ கொடுத்துருக்கேன், மற்றபடி நான் எதுவுமே இல்லை, ஓகேவா? ஸோ ஓகேப்பா. ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த ஒரு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர கிடையாதுப்பா. ஜனவரி 8ஆம் தேதி வழக்கம் போல் பள்ளிகள் திறக்கப்படும் என்ற அனௌன்ஸ்மெண்ட் தான் பழசு சொன்னாங்க தெரியுமா, அதான் இருந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் அதில் இல்லை. இதுக்கு மேலே மாற்று கருத்து வருமானு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நியூ இயர், நாளைக்கு ஈவினிங் வரையும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எச்சு பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ பேருந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பேருந்துகள்லாம் இயக்க போகிறாங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நியூ இயர் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஸ்கூல் போயிருப்பாங்க, ஊருக்கு போயிருப்பாங்க, அந்த சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க, ட்ரிப்புக்கு போயிருப்பாங்க. எல்லாரும் ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கு வரனால பார்த்தீங்கன்னா சென்னைக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக படையெடுத்து போவாங்க. ஏன்னா சென்னை வந்து யாருக்கும் ஒரு சொந்த ஊராக இருக்காது, எல்லாமே வேறு வேறு ஊருக்கு போயிருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தமிழகம் ஃபுல்லாக பண்ணால் பேருந்துகள் பண்ணால் இயக்க போகிறாங்கப்பா. அது கருத்தில் கொண்டு அது ஒரு இது இருக்குது. ஸோ ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எச்சு பண்ணுறதுக்கான காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மழை வரும்னு சொன்னாங்க இல்லையா, அது பண்ணால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கிடையாது. அந்த தடையை எப்படி சொல்கிறது, அந்த மழைக்கான இது சொன்னாங்க தெரியுமா, அது வேணால் ரத்து பண்ணிவிட்டு மழை எதுவும் பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவதாக இது. அந்த மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸோ பல ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு நடக்க கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 2ஆம் தேதி 3ஆம் தேதி 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அரையாண்டு தேர்வு நடத்தி முடிச்சுட்டு மீதிக்கிற மாவட்டங்கள்லாம் வழக்கம் போல் திங்கக்கிழமை வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ 10th 11th 12க்கும் முதல் திருப்புதல் தேர்வு ஃபர்ஸ்ட் டிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை இருக்கிறதா நமக்கு அன்அஃபிஷியல் நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றி நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ மற்றபடி இதில் பொய் சொல்கிறதுக்கு ஃபேக்காக போடுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். கொஸ்டின் பேப்பர்லாம் போடும்போது பாருங்கள், நீங்களே போய் பாருங்களேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, வியூஸ் பண்ணால் ரொம்ப கம்மியாக போயிருக்கும், 1000 வியூஸ்லாம் போயிருக்கும். அதெல்லாம் எனக்கு ஒரு ரூபா ஒருத்த பைசா கூட வராது, ஓகேங்களா? வந்தான 1 ரூபா 2 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி தான் வரும். அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், கோட்டையை கட்ட முடியனால. ஸோ உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன்ப்பா. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு சப்போஸ் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு ஆஃபீஸில் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். லைவே போட்டு கூட நான் அனௌன்ஸ்மெண்ட் நான் கொடுக்குறேன், ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லைவே போட்டு வித் ப்ரூஃபோட நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வந்துச்சுன்னா, ஓகேவா? அப்புறம் அன்அஃபிஷியல் நியூஸ் எனக்கு நிறைய கிடச்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அன்அஃபிஷியல் நியூஸ் நான் எடுத்து நான் நியூஸாக கொடுக்குறேன். நாளைக்கு லைவாக போட்டு நான் உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டுறேன், ஓகேவா? நான் வந்து பொய் சொல்ல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? ஸோ எனிவேஸ் பா, that's it. நம்முடைய Gowtham Media சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இதே மாதிரி சப்போர்ட்டை கொடுங்க. அண்ட் வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும், இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்கும். இன்ஸ்டாகிராம்ல புதுசாக நான் நைட் ஷிஃப்ட் ஒர்க்கும் பார்த்துட்டு மற்றும் யூடியூபையும் மெயின்டைன் பண்ணிட்டு மற்றும் என் ஃபிட்னஸையும் மெயின்டைன் பண்ணிட்டு இப்போ புதுசாக வேறு இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் உள்ளே வந்திருக்கேன்ப்பா. அதை வேணால் ஜிம் ரீல்ஸ், ஃபிட்னஸ் எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி எல்லா அப்டேஷன் நான் கொடுத்துட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Gautham_media டிஸ்கிரிப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் இருக்குது, இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. ஃபாலோ பண்ணிட்டு அந்த ரீலாம் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளும் பார்த்தீங்கன்னா 21 வயசில் இந்த நைட் ஷிஃப்ட் ஒர்க்கும் பார்த்துட்டு அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிம்மையும் மெயின்டைன் பண்ணிட்டு ஃபிட்னஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா யூடியூபையும் பார்த்துட்டு அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் லைஃப் ஸ்டைல் உள்ள வந்துட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி 21 வயசில் யாரும் பண்ணலன்னு நினைக்கிறேன். நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ மற்ற ஸ்டேட்ஸ்லாம் போய் பாருங்களேன், ஃபிட்னஸ் போடுறது, அது போடுறது, சம்பாதிக்கிறது நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா எதுவுமே இன்னும் ஒரு மூவிங்லேயே இல்லை. ஸோ நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஃபிட்டாக இருங்க. ஸோ பாடி ஃபிட்டாக வச்சுக்கோங்க. எப்படி மணி ஏர்ன் பண்ணலாம் ஆன்லைனில் பாருங்கள், ஸ்மார்ட்டாக எப்படி ஏர்ன் பண்ணலாம். ஸோ நிறைய இருக்குது, ஓகேங்களா? கற்றுக்கோங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரீல்லாம் லைக் போடுங்க, ஓகேவா? அதே எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே செல்லக்குட்டீஸ், that's it நினைக்கிறேன். ஹாப்பி நியூ இயர்ப்பா. ஸோ நியூ இயரை புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணிட்டு மறந்தாதீங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். பை செல்லக்குட்டீஸ், பை பாய்.